விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போ அண்மையில் நானும் நவாவும் சொல்லியிருந்தோம், இந்த விமான கிட்டத்தில் ஒரு விமானம் நடுவானத்தில் அப்படியே நடுங்க குலுங்கினதுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு முதியவர் கூட பலியாகியிருந்தார். எங்கன்னு சொன்னால் லண்டனிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி சென்ற விமானம் தான் நடுவானில் குலுங்கியதாக நாங்கள் அண்மையில சொல்லியிருந்தோம். இப்போ நான் காலையில் சாப்பிட்ற நேரம் ஜோசு இந்த விமானங்கள்ல எல்லாம் பறக்கும் போது பயமா இருக்குது, ம் நானும் இப்போ கிட்டத்தில் ஒரு பயணம் ஒன்று போகணுமே, நானும் நவாவும் என்ன செய்யலாம்னு யோசிச்சு அப்படி சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து செய்தியை படிக்கிற பாரு பார்த்தா பாருங்களேன், இப்போ நேற்றைய தினமும் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. நடுவான்ல ஒரு விமானம் குலுங்கி இருக்கிறது. இப்படி இருக்கும்போது எப்படி ஐயா பயணத்தை மேற்கொள்றது எல்லாரும் இல்லையா? கட்டார் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் நடுவானில் திடீரென குலுங்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆக கட்டார் டோஹா கட்டாரில் இருந்து தான் அந்த விமானம் புறப்பட்டு செல்கின்ற நிலையில விமானம் அப்படியே நடுவானில் குலுங்கியதாக நடுங்கியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு ஊழியர்கள், அதே மாதிரி பணியாளர்கள், ஆறு பணியாளர்கள், அதே மாதிரி பயணிகள் உட்பட பன்னெண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே இடையில உள்ள ஒரு இடத்துல கொண்டு அப்படியே விமானத்தை தரை இறக்கி அவங்களுக்கு சிகிச்சை அளித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்
கொரோனா வந்ததும் வந்தது, வந்துவிட்டு சென்றது. ஆனால் இன்னும் அதனுடைய அலை முடியவில்லை.
ம் அலை முடியவில்லை, அவருடைய பேச்சுக்களும் முடியவில்லை. நிறைய பாடங்களை எங்களுக்கு கற்று விட்டு தந்து சென்றிருக்கிறது இல்லையா?
ம் கொரோனா கற்றுத்தந்த மிகப்பெரிய பாடம் என்னன்னு சொன்னால், முன் வீடு, பக்கத்து வீடு, பின் வீடு, கீழ் வீடு, மேல் வீடு, எல்லா வீட்டாரும் சுகாதாரமாக இருக்க வேண்டும்.
ம் ம்
தன்னை பற்றி மட்டும் சிந்திக்காமல் அடுத்தவர்களும் சுத்தமாக இருக்க வேண்டும், சுகாதாரமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ம்
தனிமல் காய்ச்சல் என்று கேள்விப்பட்டால் டக்குனு கொஞ்சம் சுடுதண்ணி ஆவி பிடிங்க.
சரி, இப்ப இன்றைக்கு தலைப்பையும் நாம அதை கேட்டுடலாம். கொரோனா கற்றுத்தந்த பாடங்கள்ல நீங்க இன்னும் அதை பின்பற்றி நடக்கிறீங்க ஒரு ஒரு செயல் என்னன்னு கேட்போம். என்ன?
ஆஹா கொரோனா கற்றுத்தந்த ஒன்று, அது இதுவரைக்கும் நீங்க பின்பற்றுறீங்க.
ஓ ஆ பின்பற்றுறீங்க என்னன்னு எங்களுக்கு சுருக்கமா சொல்லுங்க. ரைட், இப்ப சொல்லுங்க.
அது என்னென்னு சொல்லுங்க. கொரோனா வந்ததால மனிதர்களுடைய ஆயுட்காலம் குறைந்திருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆய்வின் மூலமாக தெரிய வந்திருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனமே அறிவித்திருக்கிறது.
ம் என்ன கொரோனா ஊசி போட்டதுனாலயா?
பல்வேறு ஊசி போட்டதால் என்று சொல்லல, அந்த கொரோனாவினுடைய தாக்கம் மனிதனுடைய ஆயுட்காலத்தை பெரிய அளவில் குறைக்கல.
ம்
சாதாரணமாக ஒரு மனிதனுடைய ஒருவருடைய அந்த ஆயுட்காலம் என்றது ஒரு எழுபது வைங்களேன், அறுபத்து ஏழாக மாறி இருக்கிறது.
ம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மூன்று வருடம்.
மூன்று ஓ பொதுவாக மூன்று ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள் எங்களை வாட்டி வதைத்த கொரோனாவால மூன்று ஆண்டுகள் ஆயுட்காலம் குறைந்திருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்திருக்கிறது.
ஓகே, பாத்தீங்களா? ம் ம் நவா கொரோனா வந்ததா நவாக்கு?
எனக்கு வரையில அப்படி கிட்ட வந்தது, நான் அப்படி அனுப்பிட்டேன்.
ம் தள்ளி விடுங்க.
வேண்டாம், உங்களுக்கு என்ன
ஆனா வந்து போயிருக்கும், எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்.
இல்லை, எனக்கு வர இல்லை, உண்மையிலே வர விட இல்லை நாங்கள்.
வரலையா? எனக்கும் வரையல. நிறைய தடவை இங்க அலுவலகத்துல எல்லாம் நாங்க எடுத்தனாங்க, பிசிஆர்லாம் தப்பிச்சு தப்பிச்சு போனது.
ம்
தப்பிச்சுன்னா பிசிஆர் எடுத்தனாங்க,
அதான் அதான். ம்
இல்ல கொரோனா நெகட்டிவ்.
ஆனா கொரோனா வரையிலன்றதுக்காக நாங்கள் பாதிக்கப்படாதவர்கள் அல்ல, நாங்களும் தனிமைப்படுத்தப்பட்டோம்.
ம் பாட்டம்.
இரண்டா கொரோனா வந்தவரோடு பழகியதால அவரோடு நாங்கள் தொடர்பில் இருந்தோம் என்ற அடிப்படையில் அப்படித்தானே முதலாவது தொடர்பாளர், இரண்டாவது தொடர்பாளர் அப்படித்தானே பார்ப்பார்கள் என்ன, அந்த வகையில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம்.
ம் ஓ
இப்படி இருக்கிறது. ஆனா கொரோனா வரையில, ஆனாலும் கொரோனாவினுடைய தடுப்பூசிகளை ஏற்றுக்கொண்டோம் எல்லாருமே.
ம்
வெளிநாட்டு பயணங்களுக்கு கட்டாயமாக கொரோனா தடுப்பூசி தேவைப்பட்டது தானே.
ம் எனவே நாங்களும் தடுப்பூசி எல்லாம் பெற்றிருந்தோம்.
ம்
சரி, இதுவாறு இருக்க இப்ப ஐந்தாம் தர புலமை பரிசு எழுத காத்திருக்க மாணவர்களுக்கான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இன்று முதல் இன்று இருபத்தி ஏழாம் தேதி முதல் அவருடைய விண்ணப்பங்கள் விண்ணப்பங்கள் இணைய வழி மூலமாக பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் சொல்லியிருக்கிறார். எதிர்வரும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை இணைய வழி முறையினூடாக நீங்க விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஆக பதினான்காம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு இணைய வழி விண்ணப்பங்கள் நிறுத்தப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி, இப்போ காலநிலையை பற்றி சொல்ல வழிகிட்டா இலங்கையில காலநிலையால மரணங்களுக்கு எக்கச்சக்கம். காலையில இதை பற்றி பேசியிருக்கிறோம்.
ம்
மரணங்கள் எக்கச்சக்கமாக பதிவாகி கொண்டிருக்கின்றன. கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். பாடசாலைகளுக்கு போகும்போதும் கவனமாக செல்லுங்கள். வீதிகளில் வாகனங்கள் வேகமாக வரும்.
ம்
சில வழிகளில் பிரேக் பிடிபடாது.
கண்டிப்பாக.
நேற்று கூட ஒரு வாகனம் நான் இறங்கி போய் விசாரிச்சேன் என்ன நடந்ததுன்ட்டு.
ம்
அவர் டக்குன்னு என்ன மச்சான் இல்லை மச்சான் இப்படி ஆயிடு மச்சான் கதைச்சார் அந்த டிரைவர்.
ம்
மச்சான் பிரேக் அடிச்ச மச்சான் பிரேக் பிடிபடல மச்சான், யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காக மச்சான் நான் போய் இந்த தூணில் அடிச்சு நிறுத்தி விட்டுட்டேன் மச்சான், வாகனம் உடைஞ்சு சுக்குநூறு ஆனாலும் பரவாயில்ல மச்சான், யாருக்கும் உயிர் ஆபத்து வரக்கூடாது என்றவர் சொன்னார்.
பார்த்தீங்களா? ம் விபத்துகளை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி என்ன?
சொல்லும் போது மேலே எனக்கும் கஷ்டமாக கவலையாக இருந்தது. ம்
ம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ அனாவசியமாக நீங்கள் மரத்துகளெல்லாம் நிற்க வேண்டாம். அது எப்போ விழும் எப்போ முறிஞ்சு விழும்னு தெரியாது இல்லையா?
ம் ம்.
ஆக எங்கட எங்கட உயிர்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடம்.